இந்த வாரம் karaikudiக்கு ஒரு பர்சனல் வேலையாக போயிருக்கும்போது ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன். என்னடா மேப்பை போட்டு ஹைவேஸில் போகிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாம், karaikudiயில் இருக்கிற கானாடு காத்தான், karaikudiக்கு பக்கத்தில் கானாடு காத்தானில் ஒரு செட்டியை வீட்டை வந்து five Star Hotel மாதிரி மாற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப நாளாகவே பேசிக்கிட்டு இருக்கேன். நிறைய செட்டியை வீடுகளை வந்து ஸ்டார் ஹோட்டல் மாதிரி மாற்றி அதில் வந்து நிறைய டூரிசம் சம்மந்தப்பட்ட பீப்புளெலாம் வந்து தங்குறாங்க போகிறாங்கன்னு ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோம். சரி ஓகே சும்மா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு நம்ம ஹைவேஸ் இருக்கு இல்லையா, திருச்சிக்கு போகிற ரூட்டில் நேராக எடுத்தோம். அப்போ நேமத்தான்பட்டி கரெக்டாக பத்து கிலோமீட்டர் நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ரோடு பிரியும் இப்படி ரைட் சைடு நேமத்தான்பட்டியில் ஒரு ரைட்டு டேர்ன் ஆகும். இதுக்குள்ளே தான் கானாடு காத்தான் போகலாம். நம்ம இன்னொரு ரூட்டும் இருக்குது, கோட்டையூர் பள்ளத்தூர் அப்படியும் வரலாம். இது வந்து பைபாஸில் வரதுனால பத்து கிலோமீட்டரில் இப்படி ஒரு டேர்னிங் இருக்குது ரைட் சைடு கானாடு காத்தான். உள்ளே போனீங்கன்னா அந்த நேமத்தான்பட்டி ரூட் வழியே போகும்போது அந்த bus stop, Kanadukathan bus stop இருக்கு இல்லையா, அந்த எக்ஸாக்ட்லி அந்த பஸ் ஸ்டாப்பு கிட்ட தான் இந்த விசாலம் அப்படிங்கிற ஹெரிட்டேஜ் ஹோட்டலை நான் பார்த்தேன். அங்கே போகலான்னா இந்த வீடியோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த லொக்கேஷனை காட்டுறேன். இந்த ஹெரிட்டேஜ் ஹோட்டல் ஸ்டார் ஹோட்டல் எப்படி லொக்கேட் ஆயிருக்குன்னு நான் வந்தாச்சு இந்த இடத்துல. இதுதான் அந்த bus stop, bus stop street தான். இந்த லெஃப்ட் சைடு பார்க்குறீங்களா, இதுதான் அந்த விசாலம் ஹெரிட்டேஜ் ஹோட்டல். அது வந்து ஃபைவ் ஸ்டார் ஸ்டாண்டர்டுக்கு இருக்குது. இதுதான் டிப்பிக்கல் செட்டியை வீடு. நீங்கள் பார்க்குறீங்களா, இது ஒரு one of the typical செட்டியை வீடு, ரோட்டு மேலே இருக்கும். விசாலம்னு போட்டிருக்கு இல்லையா, இங்கே தான் நம்ம இப்போ உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்ட போகிறேன். இது எப்படி அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்தியாவில் நீங்கள் ராமேஸ்வரத்துலேருந்து இல்லை கன்னியாகுமரியிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு நீங்கள் போகிறீங்க ஒரு ட்ரிப் அப்படின்னா, அந்த இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா இந்த செட்டிய வீடுகளை ஃபுல்லாக அவங்க லிங்க் பண்ணியிருக்காங்க ஸ்டார் ஹோட்டல். karaikudiயில் நிறைய ஹோட்டல் இருந்தாலும் இதுதான் டிப்பிக்கலாக ஒரு அத்தன்டிக்காக ஹெரிட்டேஜ். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான அட்மாஸ்பியர். இதுதான் அந்த ஹோட்டல். பெயிண்ட்லாம் அடித்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக வச்சுருக்காங்க. இந்த ஃப்ரண்ட்டில் பார்க்குற கிராஸு பாண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஆம்பியன்ஸ்க்காக கிரியேட் பண்ண ஒரு விஷயம். உள்ளே வாங்க நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த ஹோட்டலில் வந்து உள்ள பக்காவாக செட்டியை வீட்டில் இருக்க எல்லா ஃபெசிலிட்டியுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு இடத்த க்ளோஸ் பண்ணிக்கலாம் கிடையாது. இப்போ நீங்கள் போகிறீங்கன்னா தலவாச கதவு, தலவாச கதவு உள்ளே போன உடனே இருக்கிற பெரிய ஹாலை தான் ரிசப்ஷன் மாதிரி வச்சுருக்காங்க. லெஃப்ட் சைடு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சோஃபா ஃபர்னிச்சர்ஸ்லாம் போட்டுட்டு இந்த சைடு வந்து அட்மின் டீம் இருப்பாங்க. அப்புறம் உள்ளே போனீங்கன்னா ஒரு முத்தம் இருக்கும். அது எல்லாத்துலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மழையெல்லாம் பெஞ்சிச்சுன்னா மழை தண்ணியில் உள்ளே வர மாதிரி அட்டகாசமான அந்த முத்தத்தை க்ளீனாக ஒரு க்ரீனரியை செட் பண்ணி பெயிண்ட்லாம் செட் பண்ணி, சில ப வீடுலாம் பார்த்தீங்கன்னா பழசாக இருக்கும் இல்லையா. ஸோ இது ஹோட்டல், இன்டர்நேஷ்னல் ஹோட்டல், இன்டர்நேஷ்னல் பீப்புளாக வந்து ஸ்டே பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டதுனால ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இதுதான் அந்த வியூ பார்க்குறீங்க. இது செட்டியை வீட்டுக்கே உள்ள ஒரு வியூ. எப்படி வந்து ஃபாரின்லாம் ஒரு வீடுனா இப்படி தான் ஸ்ட்ரக்சராக இருக்குமாங்களோ, அதே மாதிரி செட்டிநாட்டில் karaikudi சுற்று வட்டாரத்தில் இருக்கிற செட்டி வீடு எல்லாமே இந்த மாதிரி டிசைன் தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு ஃபாரினரை நான் பார்த்தேன். இவர் தான் அந்த ஃபாரினர். இவர் யாருன்னு திடீர்னு எனக்கு ஆச்சரியம் ஆச்சு. இங்கே ஸ்டே பண்ணுற எல்லாருமே நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஃபாரினர்ஸ் தான் தங்குறாங்க. இவர் வந்து நியூசிலாண்ட்லேருந்து வந்திருக்கிறாரு. அப்போ நான் கேட்டேன், இந்த இடத்த எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு. அவர் சொன்னார், இந்த இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பில் இந்தியாவில் வந்துட்டு ராமேஸ்வரம் போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன் ஆஃப் the package. இந்த பேக்கேஜில் நாங்கள் வந்து இந்த ஹெரிட்டேஜ், அதாவது கண்ட்ரி சைடு, ஊர் சைடு தங்கணும்னு ஆசைப்பட்டோம். அதுக்கான ஒரு ஃபென்டாஸ்டிக் பிளேஸ் தான் இது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குறது மட்டும் கிடையாது, இங்கே நிறைய ஆக்டிவிட்டீஸ், ஒரு கிராமம் சம்மந்தப்பட்ட கண்ட்ரி சைடு சம்மந்தப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் மார்னிங் வந்து ஈவினிங் வரைக்கும் வச்சுருக்காங்க. அது எல்லாமே எப்படின்னா ஒரு கிராமத்து மக்களோட இன்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி இன்ட்ராக்ஷனோட இருக்குது, which is very nice for us. நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப இந்தியா அப்படிங்கிறது வந்து ஒரு பழமையான கண்ட்ரி இந்தியா. அப்போ அந்த தமிழ்நாடு வந்து one of the important state நிலம். அதனால் அங்கே இருக்கிற சில ஆக்டிவிட்டீஸ்லாம் நாங்கள் பார்க்கணும்னு நினச்சோம். அதனால் இங்கே புக் பண்ணி வந்தோம் நாங்கள். அதுதான் நான் பேசிகிட்டு இருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தார், ரொம்ப ஹெரிட்டேஜாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த ஹோட்டல் என்னடா வெள்ளைக்காரெல்லாம் நிறைய தங்கியிருக்காங்களே, அப்போ நான் ரேட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் ஹோட்டல் செவன் ஸ்டார் ஹோட்டலுக்கு என்ன ரேஞ்ச் இருக்குமோ அந்த ரேட்டு தான். இது வந்து லோக்கலாக இருக்கிற ஒரு சாதாரண ரேட் கிடையாது. நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு இருக்குன்னு நினச்சிடாதீங்க. இது இந்த ரேட் வந்து ஸ்டார் ஹோட்டலுக்கு ஏற்றமான ஒரு ரேட்டு, அதுக்கேற்ற நம்ம ட்ரீட்மெண்ட், ஆம்பியன்ஸ், குவாலிட்டி எல்லாமே இருக்குது. அப்படியே வெளியே போனேன். வெளியே போனால் பார்த்தீங்கன்னா அந்த வெளியே வெளியே போயிடுவோம் இல்லையா பின்னாடி. அப்போ பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஒரு டீ கடை ஷாப்பு மாதிரி ஈவினிங் டைம் தான் நான் போயிருந்தேன். ஸோ டீ வந்து இப்படி தான் சப்ளை பண்ணுறாங்க. இது எப்படி ரோட்டில் ரோட் சைடு வந்து டீ கடை இருக்குமோ அதே மாதிரி செட் பண்ணி காஃபி டீ எல்லாமே செட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. பக்கத்தில் லெஃப்ட் சைடு ஸ்விம்மிங் பூல் இருந்தது. பட் அங்கே ஆள் இருந்தா போகலை. எல்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். இந்த ஒரு சைடு நீங்கள் கண்ட்ரி சைடு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள்.
சொல்லி நம்மளை வெளியே அனுப்பிட்டாங்க.
Extremely good place. Thank you.